அன்பு நேயர்களே, manameynalama நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். ஒரு இருபத்தி ஐந்து வயது பெண் நோயாளி நரம்பியல் சிகிச்சை நிபுணரிடம் வந்திருந்தார். அடிக்கடி மயக்கம் போட்டு விடுவதாக சென்னையிலிருந்து அழைத்து வந்திருந்தார்கள். அப்புறம் பார்த்தால் அந்த மயக்கம் போட்டு விடுவதற்கான நரம்பியல் காரணங்கள் ஏதும் இல்லை, இது மனப்பிரச்சனை தான் என்று தெரிய வந்தது. பின்னர் அவர்களை அதற்கான சிகிச்சை கொடுத்து சரி செய்தோம். அதற்கப்புறம் அடுத்த வாரம் வரும் பொழுது அவரை ஒரு கதை போல அவருடைய வாழ்க்கை சரிதத்தை, என்னவெல்லாம் பிரச்சனைகள் அவர் சிறுவயது முதல் சந்தித்தார், அதன் காரணமாக என்ன பின்விளைவுகள் ஏற்பட்டன என்பதை ஒரு கோர்வையாக எழுதும்போது அவர்களுக்கே அவர்கள் பிரச்சனை தெளிவாக தெரியும் என்று நான் எழுதி வரச் சொன்னேன். அவ்வாறு எழுதியதில் அவர் சொல்லியிருந்தது, என் தந்தை ஒரு மனநோயாளி, திருமணத்திற்கு முன்பே இருந்தே அவருக்கு மனநோய் இருந்திருக்கிறது. அது தெரிந்தே என் தாய் அவரை மணந்து கொண்டார். இங்கே அவர் செய்த முதல் தவறு, என் தாய் அவரை மணந்திருக்க கூடாது. அப்படியே மணந்திருந்தாலும் என்னை ஒரு குழந்தையாக பெற்றிருக்கக்கூடாது. ஏனென்றால் சிறுவயது முதலே பல துன்பங்களை நான் அனுபவித்திருக்கிறேன். என் தந்தையின் அன்பு, பாசம், நேசம் எதுவும் கிடைத்ததில்லை. உறவினர்கள் வந்தாலும் கூட எங்களை சரியாக மதிப்பதில்லை. அவர்கள் வீட்டுக்கு எங்களை அழைப்பதில்லை. என் தந்தையின் நோய் காரணமாக சிறுவயது முதலே பள்ளிக்கூடத்தில் நான் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன். என்னுடைய தோழிகள் யாரும் எனது வீட்டிற்கு வருவதில்லை, அவர்கள் வீட்டிற்கும் என்னை அழைப்பதில்லை. இதுபோல எல்லா காலகட்டத்திலும் என்னுடைய தந்தையின் நோயால் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். சிறு வயதாக இருக்கும் பொழுது இரவில் எங்காவது தனியாக செல்ல வேண்டுமென்றால் என் தாய் எனது தந்தையை தான் துணைக்கு அனுப்புவார். அவரை பார்த்தாலே அவருக்கு மனநோய் இருப்பது தெரியும். அப்பொழுது மற்றவர்களிடம் என்னிடம் தகாத முறையில் நடந்து கொள்ள முயற்சிப்பார்கள். ஆனால் என் தந்தை என்னை காப்பாற்றுவதற்கு எந்த முயற்சியும் எடுக்க மாட்டார். ஏனென்றால் அவர் எதையும் புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை. எனவே அவருடன் செல்வது என்பது எனக்கு பயமாகிவிட்டது. அவர் மேல் ஒரு வெறுப்பு ஏற்பட்டு விட்டது. எனவே பத்து பன்னிரெண்டு வயதிலிருந்தே அவருடன் பேசுவதையே நான் நிறுத்திவிட்டேன். இது எல்லாம் தெரியாத ஒரு இடத்தில் போய் நான் வேலை செய்கிறேன். எனது நண்பர்கள்தான் எனது ஆதரவு. ஆக அங்கே இருப்பது எனக்கு சரியாக இருக்கிறது. நல்ல ஒரு ஆதரவு கிடைத்திருக்கிறது. எனவே இந்த மனநோயிலிருந்து நான் முற்றிலுமாக விடுபட்டு விடுவேன். இதற்கு மருந்துகள் தேவையில்லை என்று கூறினார். இதிலிருந்து நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், ஒன்று, சில நேரங்களில் காரணம் தெரியாத மயக்கம் நரம்பியல் காரணங்கள் இல்லாமல் மனப்பிரச்சனைகள் காரணமாக இருக்கலாம். ஆக அதன் அடிப்படை என்ன பிரச்சனை என்பதை ஆழமாக தெரிந்து கொண்டு அதற்கான சிகிச்சை கொடுக்க வேண்டும். அதைவிட மிக முக்கியமாக நான் இங்கே அனைவருக்கும் தெரிவிக்க விரும்புவது என்னவென்றால், மனநோய் பற்றிய எதிர்மறை எண்ணங்கள் சமுதாயத்தில் அதிகமாக இருக்கின்றன.
மனநோய்க்கான சரியான விழிப்புணர்வு பெரும்பாலான மக்களிடம் கிடையாது. இதய நோய் பற்றியோ புற்றுநோய் பற்றியோ ஏற்பட்டிருக்கக்கூடிய விழிப்புணர்வு என்பது மனநோய் பற்றி இன்னும் சரியாக ஏற்படவில்லை. மனநோய்கள் பெரும்பாலானவை ஆரம்ப காலத்தில் கண்டறியப்பட்டால், முறையான சிகிச்சை கொடுக்கப்பட்டால் முழுமையாக குணம் கிடைக்கக்கூடியவை. ஆனால் அவற்றை நாம் நாள் கடத்தி விடுகிறோம், நோயை முற்றவிட்டு விடுகிறோம். அதன் பிறகு சிகிச்சைக்கு வரும்பொழுது சில நேரங்களில் சரியான பலன் கிடைப்பதில்லை. இதுதான் எல்லா மனநோய்களுக்கும் என்று நினைத்து விடுகிறோம். ஆக இந்த சோஷியல் ஸ்டிக்மா, மனநோயை பற்றி இருக்கிற சமூக அவலம் என்பது மாற வேண்டும். ஏனென்றால் சில நேரங்களில் சிகிச்சை எடுத்து நன்றாக இருப்பவர்கள் திடீரென்று சிகிச்சையை நிறுத்தி விடுகிறார்கள். ஒன்று உறவினர்கள் அல்லது தெரிந்தவர்கள் அல்லது நண்பர்கள் என்று யாராவது இது வேண்டாம், ஏன் இந்த சிகிச்சை எடுக்கிறாய் என்று சொல்வதன் காரணமாக நன்றாக இருந்தவர்களை சிகிச்சையை நிறுத்தி மீண்டும் பிரச்சனைக்கு ஆளாகி விடுகிறார்கள். எனவே மனநோய் பற்றிய, மனநலம் பற்றிய சமூக அவலம் என்கிற நிலைமை மாற வேண்டும். மனநோய் பற்றிய விழிப்புணர்வு அனைவருக்கும் சென்றடைய வேண்டும். மனநோய் உள்ளவர்களை ஆதரவு கரம் நீட்டி அவர்களுக்கு ஒரு அரவணைப்பும் அன்பும் கொடுத்து அவர்களுடைய சிகிச்சை தொடர்வதற்கான எல்லா வழிமுறைகளையும் உடனிருப்பவர்கள் செய்ய வேண்டுமே தவிர ஏதாவது தவறான காரணங்கள் சொல்லி இந்த சிகிச்சையை நிறுத்திவிடக்கூடாது. ஆக இதை பார்ப்பவர்களாவது மனநோய் பற்றிய ஒரு ஆரோக்கியமான எண்ணத்தை மற்றவர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.